இது ஒரு உண்மையான ஸ்டோரி. மூணு நாளாக சரியாக தூங்கலை. ஆஃபீஸில் வேற பயங்கர ப்ரெஷர். சேல்ஸ் டார்கெட்டை முடி முடின்னு காதுக்குள்ளே கத்திக்கிட்டே இருந்தாங்க. சரி, இன்னைக்காவது தூங்குவோம்னு டேப்லெட்டை போட்டு என் பீச்சில் தூங்க ஆரம்பித்தேன். நல்லா தூங்கிட்டு இருந்தேன். விடிய காலையில் மூன்றரை மணி போல் இருக்கும். யாரோ என்னை போட்டு அமுக்குன மாதிரி இருந்துச்சு. கை காலெல்லாம் அசைக்க முடியலை, ரொம்ப ஹெவியாக இருந்துச்சு. ஒரு சின்ன அசைவுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டேன். உடம்பு அவ்வளோ ஹெவியாக இருந்துச்சு. இது ஸ்லீப்பிங் பேரலைசிஸ்னு நல்லாவே எனக்கு தெரியும். ஆனால் ஸ்லீப்பிங் பேரலைசிஸ்னால் குழந்தை சிரிக்கிற சத்தம் இல்லாமல் கேட்கும். ஆனால் எனக்கு கேட்டுச்சே. நானும் பயத்தில் பயங்கரமாக கத்துறேன். ஆனால் நான் கத்துற சவுண்ட் என் காதுக்கே கேட்கல. வெறும் வாய் மட்டும்தான் அசையுது, சத்தம் வரல. என் கைகளை நான் படுத்த மாதிரியே மேலே கீழே ஆட்டிக்கிட்டு இருக்கேன். அப்போது என் கை ஏதோ ஒரு பொருளை பிடிச்ச ஃபீலிங். கண்ணை முழிச்சும் முழிக்காமல் பயந்துக்கிட்டே பார்த்தேன். அது ஒரு குழந்தையோட கால் என் கைகளுக்கு நடுவில் இருந்துச்சு. எனக்கு குப்புன்னு வெறுத்துருச்சு. காரணம், நான் இருக்கிறது சிங்கிள் பிஜி ரூம். மூணு மாதமாக நான் இங்கே தனியாக தான் இருக்கேன். பிறகு எப்படி இங்கே குழந்தை? வாய்ப்பே இல்லை. சரி, மெல்லமாக அந்த உருவம் யாருன்னு மேலே பார்க்க ட்ரை பண்ணேன். ஆனால் நான் பார்க்கும்போது அந்த உருவம் மறைஞ்சிருச்சு. எனக்கு அடுத்து என்ன ஆச்சுன்னு தெரியல. காலையில் தான் எழுந்தேன். நைட்டு நடந்த எல்லாமே எனக்கு கனவு மாதிரி இருந்துச்சு. ஒருவேளை நான் பார்த்தது எல்லாமே கனவா, இல்லை உண்மையாகவே இந்த ரூமில் குழந்தை ஆன்மா இருக்கா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி உங்கள் லைஃப்பில் ஏதாச்சும் ஒரு உண்மையான சம்பவம் நடந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோவில் அதை கதையாக போடுறேன். And thanks for வாட்சிங் by page story podcast and Tamil thriller.